ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் S T Astro TV வாழ்வில் வளர்ச்சி. எஸ்டி அஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
பத்தாம் பாவகமும் தொழில் அமைப்பும் என்ற தலைப்பில் பேச வருகிறார். ஐயா அவர்களை உரையாற்ற கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். தலைவர் சிங்கம் பெருமாள் அவர்களுக்கும் ராஜா சங்கர் ஐயா அவர்கள் மற்றும் அவர் உறுப்பினர்களுக்கும் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு இந்த ஜோதிட கலையை கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களையும் வணங்கி இந்த உரையை தொடங்குகிறேன். எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் தலைப்பு பத்தாம் பாகமும். பத்தாம் பாகம் எதை சொல்லும்? பத்தாம் பாகம் ஒருவரின் தொழிலை சொல்லும். அதைவிட அந்த பத்தாம் பாகமும் ஒருவரின் கர்மத்தை சொல்லும். அவர் என்ன கர்மத்தில் பிறந்துள்ளார், எதற்காக பிறந்துள்ளார் என்பதை பற்றி தெளிவாக சொல்லும். அதாவது நமது ஜாதக கட்டத்துல நாளா பிரிச்சிருக்காங்க. தர்மம், கர்மம், காமம், மோட்சம்னு நாளா பிரிச்சிருக்காங்க. இது கூட பாத்தீங்கன்னா இந்த நாளுமே வந்து மேச லக்னத்துல ஒருத்தர் பிறந்திருக்காருன்னா அது தர்மமா இயங்கும். ஆனா ரிஷப லக்னத்துல ஒருத்தர் பிறந்திருக்காருன்னா அங்க தர்மமே மாறும். அந்த இடத்துல லக்னமா இருக்கிறப்ப அது தர்மமா மாறிடும். அதே மாதிரி மிதுன லக்னத்துல ஒருத்தர் பிறந்திருக்காங்கன்னா காமம் என்ன ஆகும், அது தர்மமா மாறும் அந்த இடத்துல. அதே கடக லக்னத்துல ஒருத்தர் பிறந்திருக்காங்கன்னா மோட்சம் லக்கணம்னா மோட்சம் தர்மமாக மாறும். அப்போ இந்த கர்மம், அதாவது மோட்ச, அதான் நம்ம காமம் அப்படிங்கிறத எப்படி எடுத்துக்கணும்னா வைராக்கியம்னு எடுத்துக்கணும். ஏன்னா தனக்கு பிடித்து செய்யக்கூடிய அதுல வந்து ரொம்ப வைராக்கியமா இருந்து செயல்படுவாங்கன்னு எடுத்துக்கணும். இந்த நான்கு நிலையில் தான் ஒரு ஜாதகம் இயங்கும். எப்படி கணக்கு போட்டாலும் பாத்தீங்கன்னா ஒருவர் அவர் வந்து தர்மத்துல பிறந்திருக்கார் அப்படின்னா கண்டிப்பா போன பிறவியில இவர் யார் யார் ஏமாத்திருப்பார். இந்த இவரால ஏமாற்ற இவர் ஒருத்தரை போன பிறவியில ஏமாத்தினதுனாலதான் இந்த பிறவியில தர்மத்துல பிறப்பார். எதுக்குன்னா ஏமாறுறதுக்காக. தர்மத்துல பிறந்தவங்க பாத்தீங்கன்னா ரொம்ப இலகிய மனதுடையவரா இருப்பாங்க, கண்டிப்பா ஏமாறுவாங்க. அப்ப அந்த ஏமாற்றம்ங்கிறது போன பிறவியில அடுத்தவங்களை ஏமாத்தினதுனால ஏற்பட்டது. அதனால தர்ம தர்மத்துல பிறக்கிறாங்க அவங்க.
ஏன்னா இதை நாங்க முன்னாலேயே ஒரு மீட்டிங்ல சொல்லியிருக்கேன். ஒன்னு அஞ்சு ஒன்பது இயங்குச்சுன்னா கண்டிப்பா அவங்களுக்கு ஒரு நஷ்டம் வரும் அப்படிங்கிறத. இதுதான் அதனோட இது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா காமத்தில் பிறந்தவர்கள், அதாவது காமம்னா வைராக்கியம்னு சொல்லியிருக்கேன். நான் இப்படிதான் இருப்பேன், இப்படிதான் செய்வேன், யார் சொல்றதையும் கேட்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இந்த இந்த காமத்துல, அதாவது காமம்னா வைராக்கியம், இதுல வந்து நல்லது நல்ல நல்ல வைராக்கியம் இருக்கு, கெட்ட வைராக்கியம் இருக்கு. எப்படி அப்படின்னா, எனக்கு வந்து ஒருத்தருக்கு நல்லதுதான் செய்வேன், நான் ஆன்மீகத்தில் தான் இருப்பேன் அப்படிங்கிறது நல்ல வைராக்கியம். அதுவே இன்னொருத்தர் என்ன பண்ணுவாங்க, நான் இல்லை இப்படிதான் இருப்பேன், யாருக்கிட்டையும் எல்லாத்தையும் சண்டை போட்டு தான் இருப்பேன், நான் சொல்றதுதான் எல்லாம் கேட்கணும் அப்படிங்கிறது துர்கர்மான்னு சொல்லலாம். இந்த மாதிரி கர்மம் மட்டும் ஒரு அந்த ரெண்டா பிரியும். அது அந்த காமத்தை மட்டும் ரெண்டா பிரிச்சு பலன் சொல்லணும். எப்ப சொல்றப்ப இவன் எதுக்கு பிறந்திருக்காரு அப்படிங்கிறத கரெக்டா கணிக்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா மோட்சம் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா, இந்த மோட்சத்துல பிறந்தவங்க பாத்தீங்கன்னா நல்லது கெட்டது ரெண்டையுமே செய்வாங்க. மோட்சத்துல பிறந்தவங்க நல்லது மட்டும் தான் செய்வாங்கிறதெல்லாம் கிடையாது, ரெண்டையுமே செய்வாங்க. இதே மாதிரி போன பிறவியில அவங்க என்ன பண்ணிருப்பாங்கனாக்கா, வசதியா வாழ்றதுக்காக வேண்டி சீக்கிரம் சீக்கிரம் சம்பாரிச்சு அதை சீக்கிரமா விட்டுட்டு வந்திருப்பாங்க. அவங்களுக்கு தான் இந்த மோட்சத்துல பிறவி ஏற்படும். இந்த பிறவிலையும் இவங்க இதே தான் செய்வாங்க. நல்ல பாத்தீங்கன்னா திடீர்னு வசதி வர்ற ஆளுகள்லாம் பாத்தீங்கன்னா இந்த மோட்சத்துல தான் இருப்பாங்க. அவங்க பாத்தீங்கன்னா திடீர்னு கீழே போயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு நிலை தான் இருக்கும். சார் அது கொஞ்சம் எடுத்து கொடுங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம இப்ப பத்தாம் பாகவத்தை எடுத்துட்டோம்னா, ரொம்ப thanks, ஓடுறதுனால அதான் கீழே தான் வச்சிருக்கேன். இந்த பத்தாம் பாகவத்தை பாக்குறோம் அப்படிங்கிறப்போ ஆட்டோமேட்டிக்கா நமக்கு வந்து என்ன வரணும், இந்த இருங்க இதுலயே முடிச்சுக்கலாம் நம்ம. இப்போ உபயராசியான மீனத்துல பிறந்தவர்கள் இறந்தாங்கன்னா அந்த ஆத்மா உடனடியா யாராவது கண்ணுல பட்டே தீரும் அப்படிங்கிறது ஒரு விதி இருக்கு. இது கருட புராணத்துல படிச்சீங்கன்னா இந்த விதி தெரியும். இந்த விதிப்படி அவங்க இந்த உபயத்துல பிறந்தவங்களுக்கு மட்டும் உடனடியா அடுத்த பிறவி உண்டாகும். இது வந்து கருட புராணத்துல சொல்லப்பட்டது. அதே மாதிரி இந்த தர்மத்தை பார்த்தீங்கன்னா மூணு பிரிவா பிரிக்கலாம். அதாவது தர்மம், நியாயம், புண்ணியம். இந்த மூன்று நிலையில அந்த தர்மம் பிரியும். அதாவது எப்படின்னா நம்ம பன்னெண்டு கட்டத்துல மூணு கட்டம் தர்மத்துக்காக வரும். இதுல மேஷம் அப்படிங்கன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அது தர்மமா இயங்கும். அடுத்த தர்மம் போயிட்டீங்கன்னா, சிம்மம் போயிட்டீங்க அப்படின்னா அந்த சிம்மத்துல வந்து அது புண்ணியமா இயங்கும். சிம்மத்துல வரப்போ புண்ணியமா இயங்கும். அதுவே வந்து தனுசுக்கு வர்றப்போ நியாயமா இயங்கும். இந்த மூணு நிலையில தர்மம் இயங்கும். அதே மாதிரி இந்த காமம், காமம் அப்படின்னா நமக்கு வந்து வைராக்கியம்னு பேரு. வைராக்கியத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு வெகுளித்தன்மை இருக்கும், மயக்கம் இருக்கும், பிடிவாதம் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா அடுத்த நிலை. அதே மாதிரி கர்மம் அப்படின்னு போயிட்டீங்கன்னா இந்த கர்மத்துல மூணா பிரிக்கிறோம் அப்படின்னா ஒண்ணு கர்மம், ரெண்டாவது கண்மம். கர்மம்னா எப்படின்னா விரோதம், அந்த மாதிரி விரோதம் இருக்கும். இன்னொரு நிலை மாயையா இருக்கும். ஏன்னா இந்த இந்த கர்மத்துல பிறந்தவங்களுக்கு மட்டும் பாத்தீங்கன்னா கடைசியா இவங்க பண்றதெல்லாம் பண்ணுவாங்க, ஆனா கடைசியா போறப்ப அது ஒரு மாயையா தான் இருக்குமோ ஒழிய அது உண்மையான நிலையா இருக்காது. அதே போல நீங்க ரிஷபராசியில செவ்வாய் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதான் ஃபர்ஸ்ட் வந்து நம்ம மேச லக்னத்துக்கு போயிடுவோம். மேச லக்னத்துல இருக்க போது தர்மம் தர்மமாவே இருக்குது. அதே அந்த தர்மத்தை வந்து நீங்க அப்படியே வரிசையா கொண்டு வந்தீங்கன்னா ரிஷப லக்னத்துல வந்து முதல்ல சொன்ன மாதிரி தான் கர்மம் தர்மமா மாறுது. அது கடக லக்னத்துல மோட்சம் தர்மமா மாறுது. இப்படி ஒவ்வொரு லக்னமா பார்த்துக்கிட்டே வர்றப்போ மேச லக்னத்தில் பிறந்திருக்காங்கன்னா அந்த மேச லக்னத்திலேயே செவ்வாயோ அந்த அதிபதியும் அங்கேயே இருக்காங்க அப்படின்னா நிச்சயம் இவருடைய முன்னோர்கள் செய்த பாவங்களை அனுபவிக்கவே அவர் பிறந்திருப்பார். இந்த விஷயங்கள் எல்லாம் நீங்க கருட புராணத்துல பார்க்கலாம். அதே மாதிரி ரிஷபராசியில் செவ்வாய் இருந்தால் லக்னம் மேசம், ஆனா செவ்வாய் இருக்கிறது ரிஷபராசி அப்படின்னா இவர்கள் முன்னோர் குடும்ப முன்னோர்கள் குடும்பத்தில் எல்லோரையும் துன்புறுத்தி இருப்பார்கள் போன பிறவியில. அதை அனுபவிக்கதான் இந்த ஜாதகர் இந்த பிறவியில அவதாரம் எடுத்திருப்பார். அதே மாதிரி மேச லக்னமா இருந்து மிதுனத்துல செவ்வாய் இருந்தால் செவ்வாய்க்கு இது வேதகன் வீடு. ஆகையால் இவர் செவ்வாய் செவ்வாய் சம்பந்தப்பட்ட காரியங்களில் முற்பிறவியில் நிறைய தவறு பண்ணியிருப்பார். எப்படின்னா அவங்க சகோதரர்களை பிரச்சனை பண்றது, இந்த நிலங்களை எல்லாம் ஏமாத்தி புடுங்கிறது, இந்த மாதிரி வேலைலாம் போன பிறவியில பண்ணியிருப்பார். அவங்க அவங்களுக்கு தான் இந்த மாதிரி அமையும். அதே மாதிரி மேச லக்னமா இருந்து கடகத்துல செவ்வாய் இருந்தா இது வந்து லக்னத்துக்கு நாலாம் இடம். லக்னத்துக்கு நாலாம் இடம்ங்கிறதுனால அந்த நாலாம் இடம் சார்ந்த பலன்கள் எதுவும் இவங்களுக்கு கிடைக்காது கண்டிப்பா. அந்த மாதிரி ஒரு நிலைதான். ஏன் அப்படின்னாக்கா இவங்க வந்து முன் ஜென்மத்துல வந்து அம்மாவை கவனிக்காம கஷ்டப்படுத்தியது, அசையா சொத்துக்களை ஏமாத்தி இதில் வாங்கினது போன்ற குற்றங்கள் செய்திருப்பார். இந்த கடகலக்கணம் நாலாம் இடத்தில் செவ்வாய் நீச்சமும் ஆகிறது. ஆகவே அது சம்பந்தப்பட்ட ஏமாற்றம், கஷ்டம் இவருக்கு இருந்து கொண்டே இருக்கும். அதே மாதிரி கன்னியில செவ்வாய், மேச லக்னம் செவ்வாய் கன்னியில இருந்தார் அப்படின்னா இங்கு செவ்வாய் எதிராக செயல்படுவார். இவர் போன பிறவி பல பேரை ஏமாத்தி இருப்பார். அந்த கர்மா தான் இப்போ இவருக்கு செயல்படும். அதனாலதான் இவருக்கு கன்னியில செவ்வாய் வந்திருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா துலாத்தில் செவ்வாய், துலாத்துல செவ்வாய் இருக்கு அப்படின்னா இது காம இடம், காம காம அதாவது வைராக்கியத்துக்கான இடம். அதனால அங்க பிடிவாதமா தனக்கு என்ன தோணுதோ அதை மட்டுமே செய்வார். மத்தவங்களை பத்தி கவலையப்பட மாட்டார். இது வந்து போன பிறவிலையும் இப்படிதான் இருந்திருப்பாரு, இதேதான் இந்த பிறவிலையும் நான் செய்யும். இவருக்கு வந்து அடுத்த பிறவி கண்டிப்பா உண்டு. அதே மாதிரி விருச்சிக லக்னத்துல பிறந்த விருச்சிக லக்னத்திலிருந்து செவ்வாய் இருந்தவர்கள் பாத்தீங்கன்னா அதிக உயிரினங்களை கொன்ற பாவம் அதில் இருக்கும். மேச லக்னத்தில் செவ்வாய், செவ்வாய் லக்னத்திலே இருந்தா. அதே மாதிரி இவங்க ப பங்காளிகளை துன்புறுத்திய பாவங்கள் எல்லாம் இருக்கும். அந்த விருச்சிகத்து செவ்வாய் வந்து எட்டாம் இடமா வருது இல்லையா மேச லக்னத்துக்கு. அதனால போன பிறவியில செஞ்ச இந்த பாவங்களை தீர்ப்பதற்காக அவதாரம் எடுத்ததுதான், அதாவது பிறந்ததுதான் இந்த பிறப்பு இவருக்கு கம்பல்சரியா. இந்த மாதிரி எல்லா பாவத்துக்கும் பலன்கள் சொல்லலாம். இப்ப நம்ம வந்து பத்தாம் பாகம் பத்தாம் பாகம் தனியா போறப்போ அது கர்மஸ்தானம். இந்த கர்மத்துல வந்து என்ன இருக்கு, இந்த மே அந்த ஜாதகரோட தொழிலை பத்தியும் சொல்லலாம். அதுல இதுல வந்து இவர் போன பிரிவில என்னென்ன பாவம் பண்ணியிருப்பாருங்கிறதையும் சொல்ல முடியும். அதாவது நம் முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, சாதாரணமா நம்ம ஜாதகத்தை எடுத்தோம்னா பத்தில் ஒரு பாவியாவது இருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. அது என்ன பாவிக்கு போய் அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க? ஏன்னா பத்தாம் இடம்ங்கிறது அதிகேந்திரம். அதாவது அந்த அதிகேந்திரத்துல வந்து கிரகமே இல்லை அப்படின்னா அவனோட இறப்புக்கப்போ அவனுக்கு கொல்லி வைக்க கூட ஆள் இருக்காது. குழந்தையே இல்லாம போயிருங்கிறாங்க. அப்படி இருந்தாலும் அவன் கொல்லி வைக்கிறதுக்கு வரமாட்டான். அதனாலதான் பத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்தே ஆகணும். அதுக்காக தான் நம்ம முன்னோர்கள் பத்தில் ஒரு பாவியாவது இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னதுக்கான காரணம். அதே மாதிரி இந்த இந்த ஸ்தானம் ஒண்ணு நாலு ஏழு பத்துல இது அதிகேந்திரமா வருது இல்லையா? இந்த அதிகேந்திரத்துல எப்போதுமே கிரகம் இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்க எப்படி பலன் எடுப்பீங்க? பத்தாம் அதிபதி எங்க போய் இருக்கிறார் அப்படின்னு பார்த்து பலன் எடுக்க பலன் எடுக்கிறப்போ அவ்வளவு சரியா வர்றதில்லை பலன். இதை வந்து ஜெயமணி முத்த மெத்தேட்ல போனோம்னா அந்த பாகவத் பாகம் ஐடியால போறப்போ நூறு பர்சன்ட் துல்லியமா அதுல பலன் கிடைக்குது. அது வந்து ரொம்ப குறிப்பா, அதாவது ஜோதிடத்துல எத்தனையோ கலைகள் இருக்கு, எத்தனையோ பாகங்கள் இருக்கு, எத்தனையோ விதமான ஜோதிடங்கள் இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கிறது தான் நம்ம ஜோதிடர்களுக்கு ரொம்ப முக்கியமான கடமையும் கூட. நான் சொல்ல போனா இதை கடமைன்னே சொல்லுவேன். ஏன் அப்படின்னா அந்த அளவுக்கு நம்ம சொல்றது வந்து துல்லியமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம பாடுபடணும். கொஞ்சம் படிச்சுட்டு அதை போய் சொல்லி அப்புறம் வெளியில போய் யாராவது இந்த ஜோசியர் அப்படி சொன்னார், அந்த ஜோசியர் இப்படி சொன்னார்னு பிரச்சனை நிறைய வந்துட்டு தான் இருக்குது. எனக்கு தெரியவே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, அங்க போனா அப்படி சொன்னாங்க, இங்க போனா இப்படி சொன்னாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு காரணமே இதுதான். இந்த பாகவத் பாவமே பலன் எடுத்துட்டு வந்தீங்கன்னா அவ்வளவு சீக்கிரமா தப்பு வராது. அதே மாதிரி கேபி மெத்தட்ல போயிட்டீங்கன்னா இன்னும் அற்புதமா பலன் வரும். அது எந்த அந்த நட்சத்திர அதிபதி, உப நட்சத்திர அதிபதி, உப நட்சத்திர அதிபதி, இவங்க மூணு பேர்த்தையும் பார்த்துட்டோம் அப்படின்னா அற்புதமான பலன்கள் எடுத்துடலாம். அதுல இதே ரெட்டை குழந்தைகளுக்கு பலன் எடுக்கணும்னா கேபி மெத்தேடு மட்டும்தான் கை கொடுக்கும். ஏன்னா ஒரே நேரத்துல பிறந்திருந்தாலும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இடைவெளி இருக்கும். ஜாதகப்படி பாக்குறப்போ கட்டம் ஒரே மாதிரிதான் இருக்கும். ஆனா கேபி மெத்தேட்ல போயிட்டோம்னா ஒரு கட்டத்தை ஒன்பதா பிரிப்பாங்க. ஒன்பதா பிரிக்கிறப்போ அந்த இந்த குழந்தை பிறந்த கிரகம் எது, அந்த குழந்தை பிறந்த கிரகம் எது, அது என்ன பொசிஷன் இருக்குங்கிறத வச்சு அந்த ரெட்டை குழந்தைக்கு அற்புதமான பலன்களை சொல்ல முடியும். அதே மாதிரி தொழில்களை சொல்றப்பவும் அந்த பத்தாம் பாகவத்தை ஒன்பதா பிரிக்கணும். பிரிச்சு நம்ம பாவக கட்டத்துக்கு போயிடணும். ராசி கட்டத்தை வச்சு பார்க்க கூடாது. பாகவ கட்டத்துல போயிட்டு அந்த கட்டம் என்ன பாகவத்துல தொடங்குச்சு அதுல இருந்து கணக்கு போட்டோம்னா அது எந்த எந்த இடத்துல நிக்குது, உப உப நட்சத்திரம் எங்க இருக்கு, அதுக்கு உப உப நட்சத்திரம் என்ன, அது சம்பந்தமான தொழில் தான் அமையுங்கிறத நூறு பர்சன்ட் சுத்தமா சொல்லலாம். இதுக்கு இதையும் படிக்கணும். ஏன்னா ஜோசியருங்க எல்லாத்தையுமே தெரிஞ்சிருக்கணுங்கிறதுக்காக இதை சொல்றேன் நான். நமக்கு ஒண்ணு சொல்றோம், இப்ப சொல்றோம், கூட்டம் வருது, அது வேற சமாச்சாரம். வெளியே போய் அவன் என்ன பேசுறான், வாக்கு பலிதம் இருக்கிறப்ப சொல்றது பளிச்சிரும், அதுல ஒண்ணும் மாற்றம் கிடையாது. வாக்கு பலிதம் கொஞ்சம் கம்மியா இருக்கு அப்படின்னா கண்டிப்பா இந்த மெத்தேடுகள் எல்லாம் படிச்சு வச்சிட்டோம்னா ரொம்ப அற்புதமா இருக்கும். நல்ல குருவை தேடி போய் இதெல்லாம் படிங்க. அதே மாதிரி சனி சனி பகவான் எங்க இருந்தாலுமே சரி, அவரை நாம வந்து பத்தாம் பாகவத்துக்கு மேஷ லக்னங்கிறப்ப காலபுருஷனுக்கு பத்தாம் பாகம் சனி வீடு.
நம்ம நமக்கு வந்துருது. சனி வீடு வர்றப்போ அந்த சனி எங்க இருந்தாலும் சரி, அவர் எங்க இருந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி தொழிலை சொல்லணும். இப்ப சனி வந்து பத்தாம் இடம் மகரமா வருது, மகர மகரத்துல சனி இல்லாம அவர் வந்து ரிஷபத்திலேயோ இல்ல கடகத்திலேயோ எங்க இருக்காருன்னு பார்த்தாலும் அங்க என்னென்ன கிரகங்கள் பார்க்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி தொழில்களை நாம சொல்லலாம். இதுக்கு வந்து கேபி மெத்தடும் ஜெயமணி மெத்தடும் நூறு பர்சன்ட் உதவி செய்யும். அதே மாதிரி இந்த குழந்தை குழந்தை பிறக்க அப்படின்னா பத்தாம் பாவத்தை சனி பகவானை வச்சுதான் நம்ம அந்த குழந்தைய வந்து என்ன கர்மாவில பிறந்திருக்குங்கிறத நம்மளால சொல்ல முடியும். ஏன்னா இது கூட முன்னால் ஒரு மீட்டிங்ல சொல்லியிருக்கேன். அப்பா ஜாதகத்துல இருக்கிற சனி ஒண்ணுன்னு வச்சுக்கிட்டா ஒண்ணு மூ ரெண்டு மூணு ஏழு பத்து பன்னெண்டு இங்கதான் குழந்தைங்க ஜாதகத்துல சனி இருக்கும்னு நான் சொல்லியிருக்கேன். அது பிரகாரம் பாத்தீங்கன்னா இந்த அப்பாவோட கர்மாவை சுமந்து வந்திருக்கா, அம்மாவோட கர்மாவை சுமந்து வந்திருக்கா, இல்ல இது என்னது, எதுக்காக எந்த கர்மாவை சுமந்து வந்திருக்கு, இது என்ன அவன் அனுபவிக்க போகுதுங்கிறத நம்ம சனியை வச்சே சொல்லிடலாம். இல்ல ஒரு பத்தாம் இடம் ஒரு இடத்துல ஒருத்தருக்கு வேற கிரகம் வருது அப்படின்னா கூட எப்பவுமே தொழிலுக்குன்னு போறப்போ அங்க வந்து குருவையும் சனியையும் சம்பந்தப்படுத்தி தான் ஆகணும். குருவும் சனியும் சம்பந்தப்பட்டு பத்தாம் அதிபதியும் சம்பந்தப்படுற தொழில்கள் தான் எல்லாத்துக்கும் அமையும். அது அமைஞ்சா மட்டும்தான் அவங்க சிறப்பாகவும் செய்ய முடியும், இல்லைன்னா முடியாது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பத்தாம் இடத்துல சூரியன் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இப்ப சூரியன் வந்து தந்தைக்கு காரகன். இந்த பத்தாம் இடத்தை வச்சு இப்பதான் சூரியன் வந்து ஈகோவுக்கும் அவர் தான் காரணம். ஒருத்தருக்கு ஈகோ ஜாஸ்தியா இருக்குன்னா சூரியன் தான் காரணம். இப்ப இவங்க தொழில் செய்யறப்போ தான் செய்யற தொழில் தான் கரெக்டு, மத்தவங்க எல்லாம் பண்றதுக்கு சரியில்லை, நான் உற்பத்தி பொருளை பண்றதா நல்லா இருக்கும், மத்தவங்க பண்றதெல்லாம் சரி இருக்கா மாதிரி ஒரு ஈகோ பிடிச்சவங்களா தான் இருப்பாங்க. அதே மாதிரி அங்க பத்து சந்திரன் இருக்காருன்னு வச்சுங்க. இது இந்த சந்திரன் இருந்தாருனாவே ஒரு ஆளுமை சக்தி அங்க இருக்கும். இவங்க வந்து எப்பவுமே மக்களுக்கு ஒரு நல்லது செய்யணுங்கிற எண்ணத்துல மட்டும்தான் இருப்பாங்க. ஏன்னா சந்திரன் தாய்க்கும் காரகன். அதனால இவங்க அந்த சந்திரன் பத்துல இருந்ததுன்னா கண்டிப்பா இவங்க மக்களுக்கு பயன்படுற மாதிரி ஒரு தொழில், அதாவது நல்ல நல்ல முறையில பயன்படுற மாதிரி தொழில் மட்டும்தான் இவங்க செய்வாங்க. இப்ப இவங்க செவ்வாய் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, பத்தில் செவ்வாய், பத்தில் செவ்வாய் இருந்தா என்ன ஆகும், அங்க உச்சமாவார் மகரத்துல. அதே சமயத்துல பாத்தீங்கன்னா இந்த உச்சமாகிற செய்ய செவ்வாய் வந்து திக்பலமும் பெறுவார். அந்த திக்பலம் பெறுறப்போ அவர் தன் சக்தி முழுவதையும் அங்க காமிப்பார் இல்லையா? அதனால நீங்க அதையும் ஃபேன் காத்து அதையும் பாத்தீங்கன்னா அங்க வந்து அவர் சகோதரர்கள் சப்போர்ட் எடுத்துக்கிட்டு தான் வியாபாரம் பண்ணுவார். அவரு பண்ற வியாபாரத்துல கண்டிப்பா அவங்க குடும்பத்தில் இருக்கவங்க அண்ணன் தம்பிகள்லாம் சேர்ந்து தான் செய்யற மாதிரி ஒரு வியாபாரம் அமையும். ஆனா இவங்க வந்து யாரை பத்தியும் கவலைப்பட மாட்டாங்க. பத்துல செவ்வாய் இருக்கவங்க இந்த நம்ம தொழிலுக்கு ஒரு எதிரி வந்துருவான் அப்படிங்கிற பயமே இருக்காது. அண்ணன் தம்பிங்க சேர்ந்து செய்வாங்க. அப்படி செய்யறப்போ சிறப்பாகவும் செய்வாங்க, யாரை பத்தியும் கவலைப்படாம. இவங்களுக்கு எதிரிகளே இருக்க மாட்டாங்க. இருந்தா அவங்கள தாண்டி ஜெயிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி இந்த பத்தாம் இடத்துல ஒரு கன்னிராசி பத்தாம் இடமா வருதுன்னு வச்சுக்கோங்க. இது புதன் வீடு. இந்த புதன் வீடுங்கிறது வந்து குரு பார்த்துட்டாரு அப்படின்னாக்கா கண்டிப்பா இவங்க மருந்து கடை வச்சு சிறப்பான நிலைக்கு வர முடியும். ஏன்னா கன்னி வந்து மருந்து ராசி. அந்த ராசியில் இருக்கவங்க மருந்து கடை வச்சாங்கன்னாக்கா சூப்பரா வந்துருவாங்க. அதே மாதிரி டிப்ளமோ கோர்ஸ் இருக்கு, மெடிசன்ஸ், அதெல்லாம் படிச்சாங்கன்னா கடை வைக்கலாம். கடை வச்சா சூப்பரா வந்துருவாங்க. அதே மாதிரி இதுக்கு வந்து மிதுனமா இருந்ததுன்னு வச்சுங்க, மிதுனமும் புதன் வீடு தான். புதன் வீடா இருந்தாலும் அவங்க டாக்டர் ஆயிடுவாங்க. அந்த புதன் வீட்டுல யாரு மிதுனத்துல மிதுனம் பத்தாம் இடமா வந்து அங்க புதன் அங்கேயே இருந்தார் அப்படின்னா அவங்க கையால மருந்து வாங்கி சாப்பிட்டாவே உங்க நோய் குணமாயிரும். அந்த டாக்டருக்கு உண்டான படிப்பு இருக்கணும் அப்படின்னா மிதுனத்துல புதன் இருக்கணும். மிதுனத்துல புதன் இருந்து குரு பார்த்தாரு அப்படின்னா கண்டிப்பா அவங்க வந்து மருத்துவர் ஆகக்கூடிய வாய்ப்பு தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் உண்டு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பத்தில் இருந்தால் தொழில் தொழில் எவ்வாறு அமையும் என்பதை சனி கேது சேரும்போது அங்க சொல்ல முடியும். சனி கேது சேரும்போது அந்த தொழில்ல ஒரு சில தடைகள் வரும். அந்த மாதிரி தடைகள் வர்றப்போ அதை எப்படி ஜெயிக்கணுங்கிறதுக்கு நம்ம ஜோசியம் பார்க்குறப்போ அவங்க மற்ற கிரக நிலைகளை வச்சு நம்ம பரிகாரங்கள் சொன்னா அவங்க ஜெயிச்சிருவாங்க. அது மாதிரி சனி கேது இணைவு உள்ளவங்க எப்பவுமே இந்த ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட தொழில்கள் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பா ஜெயிக்கலாம். ஆன்மீகம் அதெல்லாம் இந்த பூஜா ஸ்டோரு, ஏன் கோவில் அர்ச்சகரா போனா கூட சிறப்பான நிலையில அவர் வருவார் கண்டிப்பா. அந்த குரு குரு குருவுக்கு உண்டான ஸ்தானம் அவருக்கு கிடைச்சிரும். அந்த இடத்துல மதிப்பு மரியாதை எல்லாமே அவருக்கு ஏறி வரும். அதே பாத்தீங்களா பத்தாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் சேர்ந்தால் தர்ம கர்மாபதி யோகம் என்று நாம் சொல்றோம். ஆனா இந்த பத்தாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் இணைந்து பத்தில் அமர்ந்தால் சிறப்பாக செய் தொழில் ரொம்ப ரொம்ப சிறப்பா வரும். அதே மாதிரி அதுவே வந்து இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்பதுல உட்கார்ந்தான்னு வச்சுங்க, பத்தாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் சேர்ந்து ஒன்பதுல உட்கார்ந்தாங்கன்னா அவங்க வேலைக்கு தான் போவாங்க. அப்பதான் இவ அவங்களுக்கு ஒரு சுகமான நிலையும் கிடைக்கும். ஏன்னா சொந்த தொழிலுங்கிறது டென்ஷன் ஜாஸ்தி. அப்போ அவங்க பத்துலயே இருக்கிறப்போ அந்த டென்ஷன் எடுத்துக்குவாங்க. அதே அவங்க ஒன்பதுல இருந்தாங்கன்னா ரெண்டு பேரும் கண்டிப்பா ஒரு வேலைக்கு போவாங்க. அந்த வேலைக்கு போனாலும் அதுல நல்ல நிலையில் இருப்பாங்க, சுகத்தை அனுபவிப்பாங்க. அந்த ஒரு நிலை அவங்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி மூணாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் இணைஞ்சாங்க அப்படின்னா அவங்கள மாதிரி தொழில ஜெயிக்கக்கூடிய ஆள் யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவ்வளவு தைரியமா தொழில் பண்ணுவாங்க. எந்த தொழில் எடுத்தாலும் தான் தான் பெரிய ஆள், தான் தான் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையோட செய்யக்கூடிய இடம் மூணாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் இணைந்திருக்கிற ஒரு தொழில். அந்த ஜாதகருக்கு தொழில் சிறப்பு அமையும். அதே மாதிரி ரெண்டாம் அதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் இணைந்து பத்தில் இருக்காங்கன்னு வச்சுங்க. இவங்க பூர்வீகத்துலதான் தொழில் செய்யணும். வெளியூர்ல போய் தொழில் செஞ்சாங்கன்னா ஜெயிக்க முடியாது. அதே மாதிரி நாலாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் இணைந்து பத்தில் இருக்காங்க. என்ன நம்ம என்ன சொல்றோம்? நாலாம் இடம் வண்டி வாகனம் அசைவ அசையா சொத்து சொல்றோம். எட்டாம் அதிபதி என்ன? அதிர்ஷ்ட வாய்ப்புகள், இதெல்லாம் சொல்றோம். இவங்க ரெண்டு பேரும் போய் பத்துல உட்கார்ந்தாங்கன்னா அந்த ஜாதகருக்கு தொழில்ல ஒரு பெரிய அதிர்ஷ்டம் கிடைக்கும். அவர் செய்யற தொழில்ல கண்டிப்பா திடீர்னு ஒரு பெரிய அப்பு வந்து நல்ல நிலைக்கு வந்துருவாங்க. அதனால எட்டாம் இடத்தை வந்து எப்பவுமே குறை மட்டுமே சொல்ற மாதிரி வச்சுக்காதீங்க. எட்டாம் இடம்ங்கிறது தொழில் சம்பந்தப்படுறப்ப நாலு எட்டு சேர்ந்து பத்துல இருந்தாங்கன்னா அவங்கள அளவுக்கு தொழில் செய்யறதுக்கு யாராலையும் முடியாது. அந்த அளவுக்கு ப்ராஃபிட், அதாவது லாபம் எப்படி வருதுன்னே தெரியாது. அந்த அளவுக்கு திடீர்னு பெரிய பெரிய லாபங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இந்த அதுவே இந்த பத்தாம் இடம் வந்து பெண் ஜாதகத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா மாமியாரையும் குறிக்கும். இந்த பத்தாம் இடத்து மாமியாரோட குணம் எல்லாம் எப்படி இருக்குங்கிறத பத்தாம் இடத்தை வச்சு பெண் ஜாதகத்துல அந்த மாமியாரை பத்தியும் நம்ம சொல்லிடலாம். இது எப்படின்னா ஏழாம் இடத்திற்கு நாலாம் இடம் கணவனை சொல்லும். ஏழாம் இடத்திற்கு நாலாம் இடமான பத்தாம் இடம் அந்த கணவனின் சொத்து எவ்வளவு இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லும். இதை வச்சு நாம ஒரு பெண் ஜாதகத்தை வச்சுக்கிட்டு அந்த பெண்ணுக்கு வரப்போற கணவன் வசதி வாய்ப்புகள் எப்படி இருக்கும், அவங்க அந்த வசதி வாய்ப்புகளை எப்படி எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம பத்தாம் இடத்தை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். அதே மாதிரி இந்த பத்தாம் இடத்தை வச்சுதான் நம்ம நூறு பர்சன்ட் ஜெய்மணி முறைக்கு போயிட்டோம்னு வச்சுங்க. அது நான் வந்து இப்போ யாருக்காவது ஜாதகம் இருந்தா கூட நீங்க இந்த தொழில் தான் செய்வீங்கன்னு நான் சொல்லிடுவேன். ஜெய்மணி மெத்தட்ல போயிட்டு பாகவத் பாகம் படி பார்த்தோம்னா அவருக்கு இந்த தொழில் தான் இருக்கும் அப்படிங்கிறத நூறு பர்சன்ட் நம்மளால சொல்ல முடியும். அதே மாதிரி பத்து, அதாவது பத்தாம் இடம் அப்படின்னாவே கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம்ங்கிறோம். கர்மஸ்தானத்துல வந்து நீங்க நல்ல கர்மம் பண்ணிருக்கீங்களா இல்ல தீய கர்மம் பண்ணிருக்கீங்களா, இனிமே என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிறதையும் அந்த பத்தாம் இடத்தை வச்சு சொல்லிட முடியும். அங்க நிக்கிற கிரகங்கள் பாவ கிரகங்களா இல்ல எந்த கிரகம் பார்க்குது. மெயினா இந்த பார்க்கிற கிரகங்களை பார்க்கணும். கிரக பார்வை ரொம்ப முக்கியம். அங்க இருக்கிற கிரகத்தை பார்க்கிறத விட அங்க இருக்கிற கிரகத்தை யார் யார் பார்க்கிறா. இப்ப அங்க பாவ கிரகமே இருந்தாலும் குரு பார்த்தாருன்னா அந்த இதுக்கு அந்த கஷ்டம் தீர்ந்துருது இல்லையா? குரு பார்க்க கோடி நன்மை, அந்த கஷ்டம் தீர்ந்துடும். ஆனா குரு பார்த்தா கோடிகளில் நன்மை. குரு பார்க்கும் இடத்துல உறவுகள் கூட கண்டிப்பா மன வருத்தங்கள் இருந்துதான் தீரும். அது எந்த உறவா இருந்தாலும் சரி, அஞ்சாம் இடம் எந்த எந்த உறவு வருதோ அந்த உறவு கூட மன வருத்தம் இருக்கும். ஏழாம் இடம் எந்த இதா வருதோ அந்த உறவுகள் கூட கண்டிப்பா மன வருத்தம் இருக்கும். ஒன்பதாம் பார்வையா எங்க பாக்குறாரோ அப்ப அந்த ஒன்பதாம் அந்த அந்த வீட்டோட உறவுகள் மத்தியிலையும் கண்டிப்பா அந்த ஜாதகருக்கு பிரச்சனை இருந்தே தீரும். ஆனா அந்த இடத்துல இருக்க பொருள் காரகத்துவம் இயங்கும். அதே மாதிரி குருவை பத்தி சொல்றப்போ குரு இருக்கும் இடம் பால்னு சொல்றாங்க நம்ம ஜோதிடத்துல. குரு அவ்வளவு நல்லவர், அது எப்படி இருக்கிற இடம் பாலா போயிரும்? இருக்கிற இடம் பால் அப்படின்னா அந்த இருக்கிற இடத்துல உயிர் காரகத்துவம் நல்லா இருக்கும். நல்லா கவனிச்சுக்கணும். இருக்கும் இடத்துல உயிர் காரகத்துவம் நல்லா இருக்கும். ஆனா பொருள் காரகத்துவம் பார்க்கும் இடத்துல நல்லா இருக்கும். அப்படி ஆப்போசிட்டா இது வேலை செய்யும். இதையும் நீங்க கருத்துல வச்சுக்கலாம். பத்தாம் இடத்தை மட்டுமே வச்சு பேசுறப்போ நம்ம போன பிறவி என்ன செஞ்சோம், இந்த பிறவியில் என்ன செஞ்சோம்னு பேசிட்டு இருக்கோம். தொழிலை பத்தி முக்கியமா பேசிட்டு இருக்கோம். உங்களுக்கு இதுல ஏதாவது தொழில், யாருக்கு என்ன தொழில் வேணும்னு யாராவது கேட்டா கூட நான் சொல்றதுக்கு ரெடியா இருக்கேன். அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை. ஜெயம் வேணா நான் வந்து ஜெயமணியும் படிச்சிருக்கேன், கேபியும் படிச்சிருக்கேன். அதனால என்னால அதையும் சொல்ல முடியும். வேற இன்னும் இப்போதைக்கு பேசுறதுக்கு இல்லை. இது வரைக்கும் பேசின வரைக்கும் பேசியாச்சு. நன்றி, வணக்கம். என் பேர் தனகோடி. எனது போன் நம்பர் தொண்ணூத்தி மூணு அறுபத்தி நாலு பதினொன்னு பன்னெண்டு தொண்ணூத்தி நாலு nine three six four triple one two nine four. நன்றி, வணக்கம்.